Thanipatta வாங்குறது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். ஆனா நம்மள நிறைய பேர் என்னமோ அது ரொம்பவே கஷ்டமான விஷயம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? தனிப்பட்டா வாங்கணும்னு ஆசைப்படுற நமக்கு அரசு அதிகாரிகளுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கறதே தெரிய மாட்டேங்குது. முதல்ல என்ன கொடுக்கணும்னா, நீங்க தனிப்பட்டா வாங்கணும்னு ஆசைப்படுற இடம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறதுக்கான ஆவணத்தை கொடுக்கணும். அது கிரைய பத்திரமாவும் இருக்கலாம், அல்லது இப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற எந்த வகையான பத்திரமாவும் இருக்கலாம். நீங்க கொடுக்கிற அந்த ஆவணத்துல அந்த இடத்தோட சர்வே நம்பர், அதுக்கப்புறம் நிலத்தோட அளவுகள், அதுக்கப்புறம் அந்த இடம் எங்க இருக்குது அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் எல்லாமே கண்டிப்பா தெளிவா இருக்கணும். அடுத்ததா இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற ஏதாவது ஒரு ஆவணம் கண்டிப்பா வேணும். அதுக்கப்புறம் நீங்க தனிப்பட்டா வாங்கணும்னு நினைக்கிற உங்க இடத்தோட எல்கைய ஒண்ணு இந்த மாதிரி காம்பவுண்ட் போட்டோ அல்லது பென்சிங், அதாவது முள்வேலி போட்டோ, இந்த ரெண்டையுமே உங்களால செய்ய முடியாத பட்சத்துல குறைஞ்சது எல்கை கல்லையாச்சு உங்க இடத்தை சுற்றிலும் தெரியுற மாதிரி தெளிவா கண்டிப்பா நட்டு வச்சிருக்கணும். இது மட்டும் போதாது, தனிப்பட்டா வாங்குறதுக்கு பணமும் கண்டிப்பா கொடுக்கணும். அது எவ்வளவு ரூபா கொடுக்கணும்னா, அப்ளை பண்றதுக்கு இ சேவை மையத்துல 60 ரூபா கொடுக்கணும். ஒருவேளை நீங்க கூட்டுப்பட்டாவா இருக்கிறத தனிப்பட்டாவா பிரிக்கணும்னா கிராம பகுதியில அந்த இடம் இருந்துச்சுன்னா 400 ரூபா கொடுக்கணும். ஒருவேளை நகர பகுதியா இருந்தா 500 ரூபா கொடுக்கணும். அல்லது மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியா இருந்தா 600 ரூபா கொடுக்கணும். இது எல்லாத்தையும் நீங்க ஆன்லைன்லயே கட்டிடணும். அதுக்கப்புறம் சர்வேயர் நேர்ல வந்து உங்க இடத்தை பார்த்து எல்லாமே சரியா இருக்கும் பட்சத்துல 90 நாளைக்குள்ள உங்களுக்கு தனிப்பட்டா கொடுத்துருவார்.